வா என் உயிரே, இன்னைக்கு ஒரு ஸ்டோரி கேட்போமா? கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. shriradiயில் ஒரு புனித பூமி இருந்தது. அங்கு வசித்திருந்தார் சாய்பாபா. அவரிடம் உதவி கேட்கும் எவருக்கும் அவர் உதவி செய்ய மாட்டேன் என்று சொன்னதும் இல்ல, வெறுத்ததும் இல்ல. ஆனா ஒரு நாள் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்தது. செல்வம் புகழ் எல்லாம் இருந்தாலும் பாபாவை நம்பாத ஒரு குடும்பம் அங்க வசித்து வந்தாங்க. அந்த வீட்டில் பெண் மீரா என்பவள் மிகவும் அறிவாளி, நல்லா படிச்சிருக்கா, ஆன்மீகம் வேண்டாம் என்று நினைப்பவள், கடவுள் அப்படி ஒன்றும் இல்லையே என்று சொல்பவர். ஒரு நாள் மீராக்கு திடீரென்று ஒரு பெரிய சோதனை வந்தது. அந்த சோதனை என்னன்னா, அவரது தந்தை மருத்துவமனையில் ஐசியூல உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். நோயாளிகளை நலமாக்க மருந்து வேண்டும் என்று சொன்னார் மருத்துவர். ஆனால் அந்த மருந்து அவசரமாக மற்றொரு நகரத்திலிருந்து தான் கிடைக்கும், இங்கு கிடைக்காது என்று சொல்லிவிட்டார். மீரா ரொம்ப தவிக்கிறாள். யாரும் உதவிக்கு வரவில்லை. அங்க வாகனம் எதுவுமே இல்லை. ரொம்ப தவிக்கிறாள். என்ன பண்றதுன்னே தெரியல மீராவுக்கு. அப்போது அவங்க அம்மா வந்து பாபா புகைப்படத்தை எடுத்து கை மீது வைத்து சொன்னால், பாபா தன் பாவிகளையும் காப்பாற்றுவார், நீ நம்பிக்கை இல்லையா இருந்தாலும் அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று சொன்னார். ஆனா மீராவுக்கு வெறுப்பாக சிரித்தார். ஆனால் என்ன செய்ய, மீற முடியாத துயரத்தில் அவள் பாபாவை எதிர்கொண்டாள். உண்மையாக இருந்தா நீங்க எங்க அப்பாவை காப்பாத்துங்க பாப்போம் என்று பாபாவிடம் சவால் விட்டாள். அந்த இரவு ஒரு மிரட்டும் கனவு வந்தது மீராவுக்கு. அந்த கனவு என்னன்னா, சாமியார் போன்ற உருவம் கையில் சட் சட் ஒளியுடன் கலசம் வைத்து சொன்னார் நம்ம சாய்பாபா, நீ புறக்கணித்தாலும் என் கருணையை தாண்டி நீ ஓட முடியாது என்று ஒரு வசனத்தை சாய்பாபா சொன்னார். கலசத்தை வைக்கப்பட்ட இடத்தில் போ, உனக்கு தேவைப்பட்ட மருந்து கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார் சாய்பாபா. மீரா காலையில குளிச்சு முடிச்சுட்டு அவரது வீட்டு பூஜை அறைக்கு போய் பார்த்தார். அலமாரியில் அந்த மருந்து பாக்கெட் இருந்தது. அது யாரும் வைத்தது அல்ல, அதே மருந்து, அதே தொகை. அவள் சிந்திக்க முடியாமல் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டும்தான் வந்தது. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்பிக்கை இல்லைனாலும் சாய்பாபா வந்து நம் கூட தான் இருப்பார் என்று. அவளது தந்தை 3 நாட்களுக்குள் குணமடைந்தார். அதிலிருந்து மீரா பக்தியின் பாதையில் சேர்ந்தார். அவர் சொன்னார், நம்பிக்கை இல்லாத மனதுக்கும் அவர் கருணை இருப்பதால் தான் அவர் சாய்பாபா என்ற வசனத்தை மீரா சொன்னார். எப்படி இருந்தவ எப்படி ஆயிட்டான்னு பாருங்க. உங்களுக்கு சாய்பாபாவை எவ்வளவு பிடிக்கும், எப்படி பிடிக்கும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க ஒரு நிமிஷம் இந்த கதையை கேட்டுட்டு மனசுக்குள்ள சிந்திப்பீங்க, சாய்பாபா என்னென்ன பண்ணினாரு என்னென்ன பண்ணலன்னு சொல்லி. அதனால நீங்க சாய்பாபாவை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. உண்மையாவே ஜெயிப்போம் நம்ம. omsairam, jaisairam.
Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah.